இவர் தலைவர் வந்து ஐயோ டவுன் டு எர்த்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன டெக்னீஷியன் வந்தால் கூட ஏன் சின்னு தான் பேசுவார்.
Dance master choreographer Dinesh master அவர்கள் சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டாரோடு பணிபுரிந்த அந்த அனுபவங்களை பற்றி அவர் பகிர்ந்திருக்காரு. அதாவது என்ன கேள்வி கேட்குறாரு சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள் அப்படின்னா, சங்கர் அவர்களோடையும் ரஜினிகாந்த் அவர்களோடையும் பணியாற்றின அனுபவத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது சிவாஜி படத்தில் இவங்க ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிறாரு. சங்கர் அவர்களை பற்றி சொல்லும்போது அவர் எல்லாருக்குமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து முழு ஃப்ரீடமை கொடுத்துருவாரு. நீங்கள் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முழு சுதந்திரத்தை வந்து சங்கர் சார் கொடுத்துருவாரு அப்படின்னு சங்கர் அவர்களை பற்றி சொல்லிட்டு அதுக்கடுத்து சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்லும்போது ஆரம்பிக்கும் போதே தலைவர் தான் ஆரம்பிக்கிறார். தலைவர் ஐயோ சான்ஸே இல்லை அப்படின்ட்டு தான் அவருடைய அந்த பேச்சே ஆரம்பிக்குது. அப்படின்னா சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசும்போதே அவரோடு பணிபுரிந்தவர்கள் எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் வந்து தொற்றிக்கொள்ளுது. அந்த பேரை சொன்ன உடனே அதுதான் ரஜினிகாந்த் அப்படிங்கிற பேருக்கு இருக்கக்கூடிய அது ஒரு மேஜிக்கல் அப்படி ஒரு மேஜிக்கான ஒரு விஷயம் தான் சொல்லணும். சொல்லி அவர் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, சின்னதாக ஒரு டெக்னீஷியன் வந்தால் கூட எந்திரிச்சு நிற்பார் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு நின்று காமிக்கிறார். சூப்பர் ஸ்டார் எப்படி எந்திரிப்பாருங்கிறத முத கொண்டோம் எந்திரிச்சு நின்று காமிக்கிறாரு. கை கட்டி சொல்லுவார், நீங்கள் எப்படி சொல்றீங்களோ பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அவருடைய ரேஞ்சுக்கு அவர் பெற்றிருக்கக்கூடிய புகழ், அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாரு, அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தரே அப்படி பேசும்போது நம்ம வந்து இன்னும் வந்து பணிஞ்சு நம்ம வந்து இன்னும் கீழே போய் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கும். அப்படி வந்து டவுன் டு எர்த் அப்படின்னா அவர் மட்டும்தான். அது மாதிரி நம்ம பார்க்கவே முடியாது, வேறு யாரையும் சான்ஸே இல்லை. சிவாஜியில் வந்து அவரோட ஒர்க் பண்ண அனுபவங்கள், அது மாதிரி லால் சலாமில் கூட சமீபத்தில் நான் வந்து ஒர்க் பண்ணேன். அதில் அந்த லால் சலாம் ஃபங்க்ஷனில் வந்து மேடையில் பேசும்போது ரஜினி சாரை பற்றி சொல்லலாம்னு சொல்லி நான் வந்து நினச்சேன். ஆனால் எனக்கு அவர் முன்னாடி நின்று அந்த மைக்கை பிடிச்சி பேசும்போது சொல்ல வரல, அவரை பற்றி பேசுறதுக்கு என்னால் முடியல. இதெல்லாம் சொல்லணும்னு சொல்லி எனக்கு ஐடியா இருக்குது, ஆனால் அதை சொல்கிறதுக்கு ஒரு பயம். அவர் முன்னாடியே வந்து உட்காந்துருக்காரு, அவரை பார்க்கும்போது எந்த வார்த்தையுமே வரல. அதனால தான் நான் அப்படியே அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிட்டேன். டைரக்டர் ஐஸ்வர்யா மேமை பற்றி நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். அது மாதிரி எந்திரனில் கூட பூம் பூம் ரோபோடா சாங்கில் வந்து நான் ரஜினி சாரோட வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு டெடிக்கேஷனான ஒரு மனிதர், பயங்கர ஒரு டெடிக்கேட்டிவான ஒரு நபர் அப்படின்னு சொல்லி மனம் நெகிழ்ந்து தினேஷ் மாஸ்டர் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இது இன்னொரு சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னன்னா, சூப்பர் ஸ்டாருடைய இப்போ வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஓப்பனிங் சாங் அதுக்கும் இதே தினேஷ் மாஸ்டர் தான் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஸ்பெஷலான ஒரு விஷயம். சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் அந்த ஷூட்டிங் வந்து நடைபெற்றிருக்கு. அந்த ஓப்பனிங் சாங் வேட்டையனில் வரக்கூடிய சாங்கு, அதில் அனிருத் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களோட சேர்ந்து ஒரு ஸ்டெப்பு வந்து போட்டிருக்காருங்கிற தகவலும் வந்து வெளியாயிருக்கு. அதனால தினேஷ் மாஸ்டருடைய கொரியோகிராஃபியில் சூப்பர் ஸ்டாருடைய சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்லாம் எப்படி ஸ்டைலிஷாக மாசாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம ரொம்பவும் வந்து ஆவலாக வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? அது மாதிரி தினேஷ் மாஸ்டர் அவர்களுடைய இந்த இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.